Taste Daily. Taste the Daily.
Agneeswaran, இப்போ என்னன்னா ஒரு மக்கள் பிரதிநிதி, அது அவங்க எம்பியா இருக்கட்டும், எம்எல்ஏவாக இருக்கட்டும், இல்லை அமைச்சராக இருக்கட்டும், மக்களை போய் சந்திக்க போகும்போது அவங்க குறைகளை சொல்றது இயல்பு தான். ஆனா குறைகளை சொல்றாங்கிறதுக்காகவே இவங்க வந்து இல்ல இல்ல மக்கள் மேலதான் அவங்க மக்களுக்கு வந்து இவங்க மேல ஆட்சியாளர்கள் மேல மிக கடுமையான எதிர்ப்பு, எல்லா துறைகளை சேர்ந்தவங்களுக்கும் எதிர்ப்பு அப்படிங்கிறத சொல்றாங்க இல்லையா? இதை எப்படி நம்ம வந்து மக்களோடு சேர்த்து பொருத்தி பார்க்கிறது?
அண்மையில் வந்து நகராட்சி துறையில் 888 கோடி அமலாக்கத்துறை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொறுப்பு டிஜிபிக்கு ஒரு தகவலை அனுப்பிச்சிருக்கிறாங்களே, அது யாருடைய துறை?
ம் ம்
நகராட்சியின் துறை.
ம்
அப்போ திரு KN Nehru மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், அவருடைய பையன் பாவம் எம்ப்ளாய்மெண்ட்டில் வந்து பரீட்சை எழுதி வேலை கிடைக்காம பல நிறுவனத்தில் போய் பார்த்துட்டு வந்து என்னதான் எப்படி வாழ்க்கையை ஓட்ட போகிறோம்னு நினச்சி, சரி பரவாயில்ல நீ ரொம்ப கஷ்டப்பட வேணாம்ப்பா, நீ பெரம்பலூர் உன்னை எம்பி ஆக்கி விட்டுறோன்னு சொல்லி எம்பி ஆக்கி விட்டாங்க. ஆகவே இங்கே வந்து அவருக்கு ஒரு ஏழை ஒரு சென்னையில் வந்து தனியாரில் வேலை பார்த்து ஒரு 10,000 15,000 சம்பளம் வாங்குறதுக்கு படுற கஷ்டம் இருக்குது பாருங்க.
ம்
ஒரு சாதாரண டிகிரி படித்தவங்களே அப்படின்னா பிஇ படித்தவங்க அதை விட 500 ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு பெரிய பெரிய கார் நிறுவனங்களை வேலை பார்க்குறாங்க. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு அமைச்சர் திரு KN Nehru அவர்களுடைய மகன் நாடாளுமன்ற உறுப்பினர், திரு ஐ பெரியசாமி அவர்களுடைய மகன் சட்டமன்ற உறுப்பினர், ஐயா TRB Balu அவர்களுடைய மகன் அமைச்சர்.
ம்
நான் என்ன கேட்குறேன், உங்களுடைய வளர்ச்சி புரிகிறது.
ம் ம்
கலைஞர் உங்களுக்காக அவரை கேள்வி கேட்கக்கூடாது என்பதற்காக அவரை கேள்வி யாரெல்லாம் கேட்பாங்களோ அவங்க பையனையும் கொண்டு வந்து விட்டுட்டாரு.
ம்
ஆனால் எனக்கு என்னன்னா, இந்தியா என்பது எல்லா மதத்துக்குமான, எல்லா ஜாதிகளுக்குமான, எல்லா மக்கள் கலாச்சாரத்துக்குமான நாடுன்றதில் எனக்கு எப்போதும் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் ஒரு வளர்ச்சி நடந்திருக்கிறது. என்ன வளர்ச்சி தெரியுமா?
ம்
நீங்க லாலு பிரசாத் யாதவ் பீகார்ல அவர் குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது.
ம்
இதுவரைக்கும் 30 ஆண்டு காலமா தன்னிச்சை அவர் தனிப்பெரும் மெஜாரிட்டியில தான் இன்னைக்கு ராஷ்டிரிய ஜனதா தளம் அந்த ஆட்சியை பிடிச்சிருக்குது, அல்லது எதிர்கட்சியா கூட வந்திருக்குது.
ம்
ஆனா இங்க பீகார்ல முடிச்சிட்டாங்க.
ஐக்கிய ஜனதா தளம்.
அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல அது முலாயம் சிங் யாதவ் பல்லாண்டு காலம் அரசியல்ல கோலோச்சிவர் இது பண்ணிட்டாங்க.
ம் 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 ம்
அதே மாதிரி காஷ்மீர்ல உமர் அப்துல்லா அவர்களுடையது.
ம் ம்
அதே மாதிரி நீங்க ஒரிசா எடுத்தீங்கன்னா பட்நாயக், பிஜு பட்நாயக் வாரிசுகள் வந்துருச்சு.
ம் ம்
அதே மாதிரி தெலுங்கானா எடுத்துட்டீங்கன்னா சந்திரசேகர் ராவ் அவங்களுடைய ஆட்சி வந்து குடும்ப ஆட்சி முடித்து வைக்கப்பட்டது.
ம் ம்
அதே மாதிரி நீங்க இங்க எடுத்துட்டீங்கன்னா அதே மாதிரி தான் ராஜசேகர் ரெட்டி அந்த இது பண்ணிட்டாங்க.
ம் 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 ம்.
அந்த மாதிரி இந்தியாவில் மிஞ்சி இருக்கக்கூடிய ஒரே குடும்ப ஆட்சி தமிழ்நாட்டில் மட்டும்தான். அதற்கும் 2026 முடிவு கட்டுவார்கள்.
ஓ, மக்கள் பிரச்சனையோட சேர்ந்து இந்த வாரிசு அரசியலும் அங்க வந்து களத்துல எதிரொலிக்குதுங்கிறீங்களா? அதனாலதான் இவங்களுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா?
உண்மை அதுதானே சார். சார் மக்கள்
சரி சார், அப்படி இருக்கக்கூடிய இந்த மாதிரி நீங்க சொல்ல இந்த வாரிசு அரசியல் பிரச்சனைக்கு வரக்கூடிய எம்பி எம்எல்ஏக்கள் கிட்ட அவங்க கோபத்தை காமிச்சு என்ன பயன்?
நான் கேட்கிறேன், திரு அருண் நேரு யாருடைய மகன்?
கே என் நேருவோட மகன்.
KN Nehru அவர்கள் எத்தனை ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் அமைச்சராக இருக்கிறார் சொல்லுங்க?
ம் ம்
89ல உணவுத்துறை அமைச்சர் ஆரம்பிச்சதுல இருந்து இன்னும் வரைக்கும் இருக்கிறாருங்க.
ம்
நான் கேட்கிறேன், ஒரு இந்திய நாட்டுல ஒரே யாராக இருக்கட்டும், ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆனால் மறுமுறை சட்டமன்ற உறுப்பினர் ஆக கூடாது என்று ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. 50 வருஷத்துக்கு ஒருத்தர் இருப்பீங்க. அப்ப 50 வருஷத்துல இப்ப உங்களுக்கு ஒரு 30 வயசுல வந்தீங்கன்னா 50 வருஷம் காத்திருந்தா 80 வயசு ஆயிரும்.
ம். இல்லை சார், இது இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு சினிமா டயலாக் மாதிரி இல்லையா?
டயலாக் இல்ல சார், நான் இதை நீங்க டயலாக்கா பார்க்காதீங்க, இதை டயலாக்கா பார்க்காதீங்க.
சினிமாக்கு வந்து இல்லை சார், சினிமாக்கு வந்து அது இல்லை, இது சினிமாக்கு ஓகே. ஆனால் களத்தில் யதார்த்தத்தில் அது வருமா ப்ராக்டிக்கலா?
சினிமாவுக்கு மட்டும் இல்ல, நான் கேட்கிறேன், அப்படி நீங்க அப்படி பார்த்தா அனுபவசாலி ஐயா லாலு பிரசாத் யாதவ் ஆட்சியை ஏன் நீங்க கவிழ்க்கணும்?
ம்
அது சினிமா டயலாக்கா?
ம் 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 ம்
ஏன் கவுத்தாங்க? பாவங்க, சீனியாரிட்டிங்க.
ம்
அவர் வந்து ஜெயபிரகாஷ் நாராயணன் கரங்களை பிடித்து அரசியலுக்கு வந்தவருங்க.
ம்
29 வயசுல நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிட்டாருங்க. ஏங்க பாவங்க, குடும்ப ஆட்சி தானங்க, இருக்கட்டும் சொல்லிட்டு போங்களேன், அது சினிமா டயலாக்னு பேசிட்டு போங்களேன்.
ம் ம்
அப்படி கிடையாது. இந்த நாட்டில உண்மையான கக்கனை யார் அழைச்சிட்டு வந்தா?
ம்
ஐயா சத்தியமூர்த்தி ஐயருக்கு அவருக்கு அவங்க அவருடைய வாரிசுகளை கொண்டு வர தெரியாதா?
ம்
ஏன் கக்கனை அழைச்சிட்டு வந்தாரு? மேலூர்காரரு, ரொம்ப வறிய நிலையில இருந்தவர், ஏன் அப்படி கொண்டு வந்தாரு?
ம்.
அந்த மாதிரியான நிலை இந்தியாவில் இப்ப இல்லை.
சரி சார், இப்போ இவ்வளவு நாட்களாக கிட்டத்தட்ட 4 வருடங்களாக இந்த திமுக ஆட்சியில் நீங்கள் வந்து எங்களை பார்க்கவே இல்லை, இப்போ ஏன் வரீங்க அப்படின்னு மக்களுடைய கேள்வி ஆட்சியாளர்களை பார்த்து இருக்கு இல்லையா? இந்த கேள்விக்கு இப்பவே அவங்களால பதில் சொல்ல முடியல. இன்னொரு 3 மாசம் கழிச்சு அவங்க மறுபடியும் ஓட்டு கேட்க போய் தான் ஆகணும். அப்ப என்ன பண்ணுவாங்க?
அவங்களுக்கு இப்ப இந்த சாருன்றது பதட்டத்தில் இருக்கிறாங்க. அந்த அண்ணா பல்கலைக்கழக சாரே இன்னும் பதட்டத்திலிருந்து இன்னும் வெளியேறல.
ஓஹோ. ம்.
5 மாசத்துல அந்த வழக்கை முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை ஒரு வரியாக அவர்கள் பெருமூச்சு விட்டிருந்தார்கள். அடுத்த சார் வந்துருச்சு. நான் கேட்குறேன், உங்களை பொறுத்தளவில் நீங்கள் அதில் ரெண்டு பிரச்சனைகள் இருக்குது.
ஓ. ம்
அதை நம்ம வந்து ஜனநாயகத்திற்காக பேச வேண்டும், நாம் சார்ந்திருக்கிற அரசியல் கட்சியை ஆதரிக்கிறோம் என்பதற்காக அல்ல.
ம். ஓகே.
அந்த விண்ணப்பத்தில் முதல் படிவம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று.
ம்
இறந்தவங்க, வீடு மாறினவங்க, அது மாதிரி அதெல்லாம் நீக்கிட்டு புதுசாக 2025 எடுக்குது.
ம்
ரெண்டாவது இடத்துல 2002 நீ ஓட்டு போட்டியான்னு கேட்குறாங்க.
ம்
அது ஏற்பக்கூடியதல்ல. எப்படி ஒருவேளை ஓட்டு போடுறதுனா தொகுதி மறு வரையில 2 முறை சீர்திருத்தம் பண்ணாங்க.
ம்
அதை கில் கிருஷ்ணமூர்த்தி அவங்க தலைமையில தேர்தல் ஆணையர் இருந்தவரை வச்சு மறு வரையறை செஞ்சாங்கல்ல.
ம்
அப்போதைக்கு பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியே இல்லை, ஆலந்தூர் இருந்துச்சு.
ம்
இப்ப ஆலந்தூர் இல்ல, பல்லாவரம் இருக்கு. அப்ப ஓட்டு போட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டு போட்டது எங்க இருக்குன்னு நமக்கு தெரியுமா?
ம் ம் ம்.
தெரியாது. ஆக அதை நீக்கி இருக்க வேண்டும். இன்னொன்னு, நீங்க அப்பா அம்மா எங்க பிறந்தாங்க, இது வாக்குரிமைக்கா அல்லது குடி உரிமைக்கா?
புரியுது புரியுது. ம்
ஆகவே திமுக கேட்பதில் நியாயம் இருக்கிறது.
ம் ம்
அந்த நியாயத்தை விட அநியாயமாக வெற்றி பெறுவதற்கு தெத்தவங்க ஓட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தா
ம் ம் ம்.
அதைத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் சொல்ற, ஏப்பா பதறீங்கன்றார்.
புரியுது புரியுது புரியுது. ஆனால் சார், இப்போ 4 ஆண்டு காலமாக ஒரு மக்களுக்கு ஒரு தண்ணி பிரச்சனையை சொல்லியிருப்பாங்க, எங்க தெருவுக்கு வந்து ரோடு போடலை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பண்ணாம மக்களுக்கான அந்த சேவைகளையோ அந்த வேலைகளையோ திட்டங்களையோ எதையுமே கொடுக்காம எந்த தைரியத்தில் இவங்க நேரடியாக மக்களை போய் பார்க்கறதுக்கு போறாங்க திமுக?
சார்,
என்ன தைரியம் அது?
நீங்க தைரியம்லாம் கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் என்ன நம்மளை மறந்துடுவாங்க, அதெல்லாம் கேட்பாங்களா என்ன அப்படின்ற எண்ணம் தான்.
ஓ.
5 வருஷத்துக்கு ஒரு முறை ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடத்துனீங்க.
ம்
ஒரு இன்சூரன்ஸ் போட்டாலே ஒரு வருஷத்துக்கு பிறகு நைட்டு 12 மணியோட அந்த இன்சூரன்ஸே முடிஞ்சிடும்.
ம் ம்
அடுத்த 12 மணி முடிஞ்சு 3 மணிக்கு ஒரு விபத்து ஏற்பட்டால் அந்த விபத்தை காட்டி நாம் முதல் தகவல் அறிக்கையோ அல்லது நீதிமன்றத்துக்கோ போய் எதையும் கேட்க முடியாது.
ம் கிளைம் பண்ண முடியாது. ம் ம் ம்
அது மாதிரி தான் 5 வருஷத்துக்கு மேல ஊரக உள்ளாட்சி தேர்தல் இன்னும் நடத்தாம இருக்கீங்களே, இப்ப 6வது வருஷம் நடந்துகிட்டு இருக்கே, இதை யாராவது கேட்கிறார்களா? அண்ணன் திருமாவளவன் கேட்பாரா?
ம்
கம்யூனிஸ்டுக்காக பேசக்கூடிய ஐயா சண்முகம் கேட்பாரா? ஆகவே இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
என்னப்பா ரோடே போட மாட்டேங்கிறீங்க, அங்கங்கே ஏதாவது பள்ளம் மேடு இருந்துச்சுன்னா அப்படியே பேட்ச் ஒர்க் மட்டும் அப்படியே அப்பப்போ லேசாக தோண்டி போட்டு விட்டு போயிருங்க என்னன்னு கேட்குறாங்க.
ம் ம்
ஆனால் இந்த நிலைமைகள் எல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எந்த விலையாவது 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு குறைஞ்சிருக்குதா?
ஓகே. இல்லை இல்லை.
அப்ப பாதிப்பு யாருக்கு?
ம்
பாக்ஸ்கான் நிறுவனம் சொல்லது என்ன, நடந்தது என்ன? ஏன் திரு டிஆர்பி ராஜா அவர்களுக்கு கொடுத்தீங்க?
ம் ம்
மரியாதைக்குரிய ஐ பெரியசாமி பையன் செந்திலுக்கு கொடுத்துருக்கலாமே.
ம் ம்
ஏன்னா ஸ்ரீபெரும்புதூர்ல இந்தியா தமிழ்நாட்டிலேயே சிறு அந்த தொழில் நிறுவனங்கள் அதிகமாக பன்னாட்டு தொழில் நிறுவனங்கள் வர்றது இங்க தான்.
ம் ஓகே. ம்
ஏன்னா துறைமுகம் இருக்கிறதுனால ஸ்ரீபெரும்புதூர் வச்சிருக்கிறாங்க.
ம்
அதனால அவருடைய பையனுக்கு கொடுத்ததுனால முதலமைச்சருடைய பொறுப்புல இருந்த ஒற்றை சாளர முறை சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தை இவருக்காக டிஆர்பி ராஜாவுக்காக அவருடைய தந்தை முன்னாள் அமைச்சருக்காக அவர்கிட்ட கொடுத்திருக்கிறாங்க.
ம் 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 ஓகே.
எல்லாமே விஷயம் இல்லாம சும்மா ஆட மாட்டாங்க சார் திமுக.
புரியுது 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 புரியுது. இது எல்லாமுமே மக்களுக்கு தெரியுதா?
மக்களுக்கு உறுதியா தெரியுது. ஏன் தெரியுமா?
ஆ.
நீங்க 2021 எங்கள் மகனை, அதாவது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய மகனை நாங்கள் சட்டமன்ற உறுப்பினராக்க மாட்டோம்னு சொன்னீங்க.
ம் ம்
சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குனீங்க.
ம்
சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குனதுக்கு பிறகு நாங்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆக்க போறோம்னு 2021க்கு முன்னாடி சொன்னீங்களா?
ம்
விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆக்குனீங்க. அதே மாதிரி துணை முதலமைச்சர் ஆக்க போறோம்னு சொன்னீங்களா?
இல்லை.
துணை முதலமைச்சர் ஆக்கிட்டீங்க. ஆகையினால நான் என்ன கேட்கிறேன், உங்கள் குடும்பத்தை கவனிப்பது தவறொன்றும் இல்லை.
ம்
அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் கவனிங்க ஐயான்னு தான் எங்களை போன்றவர்களுடைய அதுதான் இந்த போராட்டமும் கூட.
ஓகே, அதுதான் மக்களுடைய ஆதங்கமாகவும் இருக்கு. புரியுது. நான் திரும்ப உங்ககிட்ட வரேன். அக்னீஸ்வரன் சார், ரொம்ப சுருக்கமாக உங்க இறுதி கருத்து வச்சுங்க. இதே மாதிரியே மக்களுடைய எதிர்ப்பை சந்திச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா எப்படி 2026 தேர்தலை எதிர்கொள்ள போகுது திமுக?
இல்லை, இனி மக்கள் எதிர்ப்பு அதிகமானதுனால தான் ஊரக உள்ளாட்சி தேர்தலே நடத்தலை. அதை கூட விடுங்க, இங்கே சென்னையில் 5 மாமன்ற உறுப்பினர்கள் கவுன்சிலர் இறந்துட்டாங்க.
ம் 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 ம்
ஏறத்தாழ 2.5 வருஷமா இன்னும் தேர்தல் நடத்தலை. ஏன்?
ம்
ஆகையினால நம்முடைய முருகையன் ஐயா கேட்குறாரு, என்ன நாங்கள் வாங்கிட்டோம், என்ன பயன்பற்றோம் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் தேர்தல் ஆணையத்தில் எத்தனை கோடி ரூபா வாங்கினோம்னு உங்கள் வாக்கு மூலமே இருக்குது, அது இருக்கட்டும்.
ம்
மதுரையில் திமுக 200 சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெறுவோம் என்று பெருமை பீத்திக்கிற திமுக மேயர் இந்திராணி ராஜினாமா பண்ணிட்டு துணை மேயர் வந்து கம்யூனிஸ்டுக்காரரை வச்சு தான் அங்கே வந்து மேயர் இது நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
ஏன் தெரியுமா?
ம் ம்
அந்த ஏறத்தாழ 200 கோடி ரூபாய்க்கு ஏற்பட்ட இந்த இழப்பை கம்யூனிஸ்டுக்காரங்க கேட்பாங்க, நீயே கொஞ்ச நாளைக்கு துணை மேயரு மேயரா இருந்துக்கோப்பா அப்படின்னு இருக்காங்க.
ம் ஓகே.
இது எல்லாம் திமுகவினுடைய சூழ்ச்சி அப்படின்றத தெரிஞ்சுக்கிடுவாங்க. இன்னொன்னு, அரசாங்க காசை வச்சு அரசியல் கட்சிகள் உயிர் வாழ முடியும் அப்படிங்கிறத சொன்னதே திமுக தான்.
ம் சுருக்கமா.
அது என்ன அரசாங்க பணத்தை கொடுக்குறீங்க, கலைஞர் உரிமை மகளிர் தொகைன்னு ஏன் சொல்றீங்க?
ஓகே. சுருக்கமா.
ஏன் அறிஞர் அண்ணா மகளிர் தொகை கொடுக்க கூடாதா?
ம் ம் ம்
அது அண்ணா அறிவாலயத்திலிருந்து கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, இது அரசாங்க பணம்.
ம்
ஆகையினால நீங்கள் தான் இந்தியாவிற்கு குடும்ப ஆட்சிக்கு காரணம்ன்றது மாதிரி நீங்க தான் இந்த பீகார்ல 10,000 ரூபாய் கொடுத்தது கூட அது திமுக திராவிட மாடல் தான் காரணம். ஆக இந்தியாவிற்கு கெடுதல் செய்யக்கூடிய இயக்கம் தான் திமுக என்பதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க.
நன்றி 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 நன்றி.